ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டின் முதல் விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி எப்படி வந்து விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததோ அதே போல் விஷ்ணுபதி புண்ணிய காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது இந்த புண்ணிய காலம் ஒரு சில தமிழ் மாத பிறப்பின் முதல் நாள் தான் வரும். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரும். இந்த வருடத்தில், அதாவது வருடத்திற்கு நான்கு முறை மட்டுமே வரும். மாசி முதல் தேதி, வைகாசி முதல் தேதி, ஆவணி முதல் தேதி, கார்த்திகை முதல் தேதி. இந்த நாட்களில் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அபிஷேகம், ஆராதனை, பூஜை பல மடங்கு சக்தி உண்டு. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை எப்படி சொல்கிறதுனா, பன்னெண்டு ஏகாதசி விரதம் வந்து நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த ஒரே ஒரு விஷ்ணுபதி காலம், இந்த இந்த புண்ணிய காலம் நம்ம எடுக்கக்கூடிய விரதம் வந்து ரெண்டுத்துக்குமே சமம் அப்படின்னு சொல்லலாம். பல ஏகாதசி விரதங்கள் செய்ததற்கு சமம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த புண்ணிய காலத்தை பற்றி பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியமாகவே இருந்துகிட்ருக்கு. இதை தெரிஞ்சவங்க இன்னும் இந்த நேரத்தை பயன்படுத்தி பயன்பெற்றுக்கிட்டு தான் வராங்க. இந்த ஆண்டு முதல் விஷ்ணுபதி புண்ணியகாலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் விஷ்ணுபதி புண்ணியகாலம் நாளைய தினம் வியாழக்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்பு. அதிகாலை ஒன்று முப்பதுக்கு துவங்கி காலை பத்து முப்பதுக்கு முடிவடையும். இந்த குறிப்பிட்ட நேரத்தை நம்ம தவறவிடக்கூடாது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம பெருமாள் கோவிலுக்கு போகணும். முதல்ல உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் பதினோரு ரூபா உங்கள் குலதெய்வத்துக்கு எடுத்து வைங்க. குலதெய்வத்திட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போங்க. போகும்பொழுது இருபத்தி ஏழு வெள்ளை பூக்கள், மல்லிகைப்பூ இல்லை நந்தியாவட்டை, இப்படி இருபத்தி ஏழு பூக்கள் வெள்ளை பூக்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து எண்ணிக்கைக்காக. இன்னொன்று வந்து இருபத்தி ஏழு மொச்சை கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா இருபத்தி ஏழு டைமண்ட் கல்கன் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் வெள்ளை கலர் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. கொடிமரத்தை சுற்றி வரணும். கொடிமரத்தை மட்டும் சுற்றக்கூடாது, கருவறை பிரகாரத்தோடு இந்த கொடிமரத்தை சுற்றி வரணும். ஒவ்வொரு தடவை சுற்றி வரும்போதும் அந்த ஒவ்வொரு கையில் வச்சுருக்க பூக்களோ அல்லது டைமண்ட் கல்கண்டோ அதை வந்து நீங்கள் அந்த கொடிமரத்துக்கிட்ட வைங்க. வச்சுட்டு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு முறையும் நீங்கள் இதே மாதிரி செய்யணும். இருபத்தி ஏழு முறை நீங்கள் சுற்றணும். இருபத்தி ஏழு பூக்கள் கொடிமரத்தில் வைங்க. சுற்றி முடிச்சுட்டு மனசார வேண்டிக்கோங்க. போகும்பொழுதே ஒரு புடி கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் துளசி எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் அதிகமாக இருந்தால் துளசி மாலை கூட நீங்கள் பெருமாளுக்கு எடுத்து போகலாம். இன்னும் தாமரை பூ கிடைச்சது அப்படின்னாக்கா அம்பிகைக்கு தாயாருக்கு கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வணங்குறீங்க இல்லையா, அப்போது ஒரு சொம்பு பித்தளை சொம்பு இல்லை செப்பு பாத்திரம் ஏதோ ஒன்று, பிளாஸ்டிக் சில்வரை தவிர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சொம்பு தண்ணியில் இல்லை பஞ்ச பாத்திரம் கூட போதும். அதில் நீங்கள் தண்ணியில் நல்ல தண்ணி விட்டு அதில் ஒரு புடி துளசியை வந்து அந்த மஞ்சரி இருக்கும் இல்லையா, துளசி விதையோடு சேர்த்து துளசியையும் அதில் ஒரு புடி போடுங்க. உங்ககிட்ட இருந்ததுன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரம் துளி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காயில் கிள்ளி போட்டுருங்க. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அந்த பத்து முப்பதுக்குள்ளே நீங்கள் கோவிலை சுற்றிட்டு வந்துடணும். நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது அங்கே வந்து கடை இருந்துச்சுன்னா மஞ்சள் தூளும் கல்லுப்பையும் நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமாவது நீங்கள் வந்து மஞ்சள் கல்லுப்பை வாங்கிட்டு வர சொல்லுங்கள். கொண்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைங்க. இந்த பத்து முப்பதுக்குள்ளே அந்த இருபத்தி ஏழு முறை சுற்றிட்டு உங்கள் மனசில் உள்ள பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஒரு கோரிக்கையை வச்சு நீங்கள் வேண்டிக்கிட்டு வாங்க. இது வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மனசார வணங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தீர்த்த பஞ்ச பாத்திரம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பஞ்ச பாத்திரத்தை அது அப்படியே இருக்கட்டும். நாளை மாலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சோண்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த பிரசாதம் மாதிரி அந்த தண்ணியை கொடுத்துட்டு வீடு முழுவதும் மூலை முடுக்கு எங்கே பார்த்தாலும் தெளித்து விடுங்க. இது செய்யறது நமக்கு வந்து வீட்டில் உள்ள வறுமை நிறைய வறுமை நிலையை அகற்றும் அப்படின்னே சொல்லலாம். வருடத்தில் வரக்கூடிய இந்த நான்கு விஷ்ணு புண்ணிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தையும் தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு வரும்போது நம்முடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படும், தரித்திரம் நீங்கும், வறுமை ஒழியும், செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மகாவிஷ்ணுவோட அருளும் கருணையும் நமக்கு அதிகமாகவும் பரிபூர்ணமாகவும் கிடைக்கும். அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை நீங்கள் தவற விடக்கூடாது. நிச்சயமாக நாளைய தினம் கட்டாயம் இதை செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இருபத்தி ஏழு முறை பெருமாளை நீங்கள் வலம் வரும்போது உங்கள் மனசில் எந்த சஞ்சலமும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த வழிபாட்டை மனநிறைவோடு செய்யுங்க. பெருமாளோட நாமத்தை தவிர வேறு நாமத்தை உங்கள் வாய்களில் உச்சரிக்கக்கூடாது. பெருமாளோட மந்திரத்தை உங்கள் மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய மனது perumal மீது மட்டுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவரோட நாமம் ஏதாவது சொல்லியே நீங்கள் கோவிலை வலம் வரலாம். கோவிந்தா கோவிந்தா அப்படி சொன்னாலும் நமக்கு புண்ணியம் கிடைக்கும். இருபத்தி ஏழு முறை இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக இருபத்தி ஏழு பூ, இல்லை இருபத்தேழு மொச்சை, இல்லைனா இருபத்தேழு துளசி இலகை, இல்லை இருபத்தேழு டைமண்ட் கல்கண்டு, அதை வந்து கணக்குக்காக உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு முறை நீங்கள் வந்து பெருமாளை சுற்றி வரும்போதும் இதை நீங்கள் பண்ணுங்கள். இந்த வழிபாட்டை இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு பெருமாளையும் தாயாரையும் ஒரு சேர மனசார தரிசனம் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்கனாக்கா அது பெரிய ஸ்தலமாக இருந்தாலும் சரி, சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி, கருடாழ்வார் நிச்சயமாக முன்னாடி இருப்பாங்க. கருடாழ்வாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெருமாளை வணங்க போங்க. அப்போ தான் நமக்கு முழு பலன் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் கொ கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு கூட நீங்கள் வரலாம். நிச்சயமாக இந்த பிரார்த்தனை உங்கள் தலையெழுத்தே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்நாள் முழுதும் நான் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்ருக்கேன், அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கான உண்டான வழியை perumal நமக்கு வந்து காட்டி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
இதை செஞ்சுட்டா கோடிக்கணக்கில் பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லலை. ஆனால் முயற்சிகளை நமக்கு வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறையும். பெருமாள் நிச்சயம் நமக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலையும் நமக்கு காட்டி கொடுப்பாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மாசி ஒன்றாம் தேதி நாளைய தினம் மறக்காமல் போயிட்டு வாங்க. வியாழக்கிழமையில் வருவது கூடுதல் விசேஷமான ஒன்று. குபேரர் பெருமாள் தாயார் குபேரரோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு நாளை தவற விடாதீங்க. நன்றி.